ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. Ramanathan Archchuna அவர்கள் வந்து விளக்கமறியலிலே வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக வந்து விளக்கமறியலிலே வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்னு சொன்னால், அண்மை நாட்களிலே வந்து மன்னார் பொது வைத்தியசாலையிலே வந்து ஒரு பெண் வந்து இறந்தார். அந்த பெண் வந்து இறந்ததற்கான காரணம் அந்த வைத்தியசாலை நிர்வாகம். அதாவது அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணுடைய பெற்றோர் வந்து வைத்தியசாலைக்கு வந்து இரவு வேளையிலே வந்து கொண்டு செல்கின்றார்கள். இரவு வேளை வந்து அந்த பெண் வந்து கொண்டு சென்ற பிறகு அடுத்த நாள் விடிய வரைக்குமே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து சிகிச்சை வந்து வழங்கப்படவில்லை. அதற்கு காரணம் கடமையிலே வந்து அங்கே வந்து வைத்தியர்கள் இல்லை. அதன் காரணத்தினால்தான் தங்களுடைய பிள்ளை வந்து இறந்ததுன்னு சொல்லி பெற்றோர்களும் வந்து ஊடகங்கள் மத்தியிலே வந்து கருத்து தெரிவித்தார்கள். இது வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. இது தொடர்பான விளக்கத்தை கேட்பதற்காகத்தான் ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து மன்னார் பொது வைத்தியசாலைக்கு வந்து இரவு 10 மணிக்கு சென்றார். அங்கே சென்ற மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் வந்து செய்யப்பட்டது. அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சென்றது முழுக்க முழுக்க அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, அந்த பெண்ணுடைய உயிரிழப்புக்கு காரணம் என்ன என்று தொடர்பாக விளக்கம் கேட்பதற்காகத்தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சென்றார். ஆனாலும் அந்த வைத்தியசாலையில் இருந்த வைத்தியசாலை நிர்வாகம், அந்த வைத்தியசாலை பணிப்பாளரும் சம்பவ இடத்துக்கு வருகிறார். அவராலும் வந்து தகுந்த காரணங்கள் வந்து வழங்கப்படவில்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வாக்குவாதங்களாக வந்து மாறியது. அதற்கு பிறகு இந்த ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து அந்த பெண்ணுக்கு வைத்தியம் நடந்த வாட்டுக்கு சென்று பார்த்திருக்கிறார். அந்த வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. இதெல்லாம் ஏன் அர்ச்சுனா டாக்டருக்கு வந்து எதிராக மாற, ஏன் அர்ச்சுனா டாக்டர் வந்து கைது செய்யப்பட்டார்னு சொன்னால், அதாவது அனுமதியின்றி வைத்தியசாலைக்கு வந்து நுழைந்த குற்றச்சாட்டுக்காகவும், அதேபோல் இந்த பிரசவம் பார்க்கின்ற வாட்டுக்கு வந்து அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து அனுமதி இல்லாமல் வந்து சென்றிருக்கிறார். அதே போல் இரவு வேளையிலே வந்து வைத்தியசாலையிலே இருந்த ஊழியர்களுக்கு வந்து இவர் வந்து அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட காரணங்களுக்காக வைத்தியசாலை வந்து போலீஸ் நிலையத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அந்த கம்ப்ளைண்ட்டுக்காகத்தான் இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இன்று வரைக்குமே வந்து விளக்கமறியலில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவரை வந்து பிணையில் எடுப்பதற்கு பல முயற்சிகள் எல்லாம் வந்து செய்யப்பட்டது. ஆனாலும் பலன் அளிக்கவில்லை. அதேபோல் இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சட்டத்தரணிகள் கூட்டம் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அவருக்கு எதிராக அவருடைய பிணையை வந்து மறுப்பதற்காக பல வழிகளிலே வந்து போராடி அந்த சட்டத்தரணிகள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். உண்மையிலே அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து குரல் கொடுத்தது சாதாரணமாக இலவச மருத்துவத்துக்கு செல்கின்ற அப்பாவி பொதுமக்களுக்கு நடக்கிற விடயங்களுக்காகத்தான் இந்த அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து குரல் கொடுத்தார். ஆனால் முழுக்க முழுக்க அநியாயத்துக்கு எதிராக மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக குரல் கொடுத்த அர்ச்சுனா டாக்டருக்கு தற்பொழுது இப்படி ஒரு நிலை வந்து ஏற்பட்டு உண்மையிலே இதனை வந்து யாராலுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து தன்னுடைய கௌரவம், தன்னுடைய வேலை, தனக்கு இருக்கிற மரியாதை எல்லாத்தையுமே இது பொருட்படுத்தா முழுக்க முழுக்க பொதுமக்களுக்காக தன்னுடைய சேவையை வந்து செய்ய வழிகிட்டார். தற்பொழுது அதுவே அர்ச்சுனா டாக்டருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறியிருக்கிறது. இந்த அர்ச்சுனா டாக்டர் தொடர்பாக வந்து சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. ஆனாலும் இவருடைய கைதுக்கு பிறகு அதிகமானவர் வந்து பேசாமல் வந்து இருந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். அதுக்கு காரணம் இவருடைய கேஸ் வந்து நீதிமன்றத்திலே வந்து இருக்கிறது. நீதிமன்றத்திலே இவருடைய கேஸ் வந்து இருப்பதன் காரணமாக நாங்களும் அதனை வந்து பேச முடியாது. அது வந்து முழுக்க முழுக்க சட்டத்துக்கு புறம்பானது. இந்த அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து சாவச்சேரியிலே வந்து இந்த போராட்டம் ஆரம்பித்த பிறகு அவருக்கு ஆதரவாக பாடல் ஒன்று வெளியானது. அந்த பாடல் வந்து தற்பொழுது வரைக்கும் அனைவராலும் சோசியல் மீடியாக்களில் வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வீடியோ தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ரியாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, பாட்டு வந்துட்டு பாட்டை பார்ப்போமா? இண்டோ சூப்பர்
யாழ் மண்ணை அலறுதடா பாரடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி
செல்லப்பா செல்லப்பா இந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறார். செல்லப்பா வந்து யாருன்னு தெரியும். அவர் வந்து உலக அறிந்தவர். மிகப்பெரிய அளவிலே வந்து தமிழ் மக்கள் சார்ந்த பாடலை வந்து பாடியிருக்கிறார். உண்மையிலே செல்லப்பா பாடின பாட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து யோசிக்க தோணுது, இந்த செல்லப்பா பாடின இந்த பாட்டு வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்து செய்திருக்கிறார்கள் போல தான் யோசிக்க தோணுது. பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போமா?
ஆடடா, வீரமுடன் வந்தாடா பாடடா, எங்கள் வீரமகன்
உண்மையிலே எந்த மருத்துவருக்கும் இல்லாத வீரம் வந்து இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து ஒட்டுமொத்த மருத்துவ மாபியாக்களையும் வந்து எதிர்த்திருக்கிறார் தனியொரு நபராக. உண்மையிலே அவருக்கு வீரம் இருக்குதான். அதை வந்து யாராலுமே வந்து மறக்க முடியாது.
அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா,
உண்மையிலே தடைகள் உடையக்குத்தான் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் உடைத்த தடைகளாலே வந்து தற்பொழுது இந்த மருத்துவ மாபியாக்கள் வந்து ஓரளவுக்கு தெரிந்திருக்கிறார்கள் போல கிடக்குது.
தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தான்.
அகிலம் வியக்க வந்தார் என்று சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே அகிலம் விலகேன் அகிலம் ஒட்டுமொத்த உலகம் வந்து இந்த அர்ச்சுனா டாக்டரை பார்த்து வியக்குது.
பாட வழி சொன்னாண்டா.
யாழ் மண்ணை அலறுதடா பாரடா,
யாழ் மண்ணே அதிரடா, வேறு லெவல்.
எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
அடக்குமுறை அடக்க அரக்க குணம்
உண்மையிலே அடக்குமுறை இருக்குத்தான். இந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் அர்ச்சுனா டாக்டர் வந்து விளைக்கிட்டிருக்கார். அதிலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும். இந்த
என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனா டாக்டரை போல் இனியொரும் வரப்போறதும் இல்லை. இதுதான் கடைசி முதலுமாக நாங்கள் வந்து பார்க்குற ஒரு மருத்துவராக இருக்கும். மக்களுக்கு சேவை செய்கின்ற மருத்துவராக இந்த அர்ச்சுனா டாக்டர் தான் இருக்க முடியும்.
தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தார், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டார், எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான்.
உண்மையிலே எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒட்டுமொத்த உலகத்துக்குமே வந்து இந்த அர்ச்சுனா டாக்டர் தனியொரு நபராக இருந்து உலகத்தையும் செய்கின்றார் என்பது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே வந்து ஒரு அதிர்ச்சிகரமாக தான் இருக்கின்றது.
எட்டு திசை அறிய உடல் ஒழித்தான். எரியும்படி
உண்மையிலே இந்த அர்ச்சுனா டாக்டர் எடுத்த நடவடிக்கைகளால் மருத்துவ ஊழல் வந்து ஓரளவுக்கு வந்து குறைந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த ஊழல் செய்கின்றவர்கள் வந்து பயப்படுகின்றார்கள்.
தேசமதை ஏறி அடித்தான். எட்டு திசை அறிய உடல் ஒழித்தான்.
ஊழல் ஒழித்தார்.
உங்கள் நிலை மாற கொஞ்சம் துணிந்து வா தமிழா, உலகத்தை ஆண்டிடலாம், நீ எழுந்து வா தமிழா.
பாட்டு வேறு லெவலா, மியூசிக்.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்ன
உண்மையில் தமிழன் வீரத்தையும் வந்து அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதிலேயுமே வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன், நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சே தந்தவன், நம்ம நாட்டு அரசியலை
உண்மையிலே தமிழ் அரசியல்வாதிகளை வந்து கிழித்து தொங்க விட்டுருக்கிறான்னு தான் சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஒட்டுமொத்த அரசியலையுமே வந்து 4 நாளாக கிழிச்சிருக்கிறார் இந்த அர்ச்சுனா டாக்டர்.
தார் புரித்தவன், மருத்துவத்தில் கடவுளாய் மாறி நின்றவன்,
உண்மையிலே மருத்துவர்களை வந்து கடவுளாகத்தான் பார்க்கின்றார்கள் தற்பொழுது வரைக்கும் இந்த மக்கள். ஆனாலும் சில மருத்துவர்கள் செய்கின்ற பிழைகளாலே வந்து இது வந்து ஒட்டுமொத்த மருத்துவத்துறைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவாகத்தான் பார்க்கப்படுகின்றது இந்த ஊழல் செய்கின்ற மருத்துவர்கள் இருக்கும் வரைக்கும்.
மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன், இவன் போல் துணிந்து விட்டால் இன்று போலுண்டான், இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா, சிந்தை நிலை மாற நீ முன்னால் வா தமிழா.
வேங்கையின் பேரன் நான்
உண்மையில் வேங்கையின் பேரன் தான் அர்ச்சுனா டாக்டர்.
பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே, என் தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே, என் தமிழா எழுந்து வா, என் தமிழா எழுந்து வா, என் தமிழா எழுந்து வா.
உண்மையில் பாட்டு வேறு லெவல் தான். நம்முடைய மக்கள் வந்து ஒரு பொது பிரச்சனைக்காக வீதியில் இறங்கி போராடுகிறார். ஆனால் ஒரு வைத்தியசாலையினுடைய வளர்ச்சிக்காகவும் ஒரு மருத்துவருக்கு பின்னாலே அந்த வைத்தியசாலையை சார்ந்திருக்கின்ற மக்கள் திரண்டார்கள் சொன்னால் அது அர்ச்சுனா டாக்டருக்காகத்தான் இருக்க வேண்டும். இது ஒரு வரலாற்று நிகழ்வு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.